ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தீபம் கிரிவலத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஒரு வழியாக திருவண்ணாமலை ரீச் ஆகியாச்சு. கார் பார்க் பண்ணிட்டு மக்களோட மக்களாக நம்மளும் நடந்து போயிட்டு இருக்கோம். ஒரு வழியாக கோயில்கிட்ட வந்தாச்சு. செம்ம கூட்டம் பாருங்கள் மக்களே. இதுதான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில். கோயிலை பார்த்துட்டு அப்படியே கையெடுத்து கும்பிட்டு நெத்தியில் ஒரு பட்டையை போட்டு அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அப்படியே நம்மளும் கிரிவலம் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் அண்ணாமலையாரோட திருத்தேர். பாருங்கள் மக்களே, எவ்வளோ பெருசாக இருக்குது. தேரை பார்த்துட்டு அப்படியே நம்ம ஒரு செல்ஃபி எடுத்தோம். தேர்ட் ஒன்று இருக்கிறது வந்து என்னோடய கூட பிறந்த தம்பி, செகண்ட் ஒன்றில் இருக்கிறது வந்து என்னோடய பெரியப்பா பையன் அண்ணன். அப்படியே கிரிவலம் நடந்து போயிட்டு இருந்தோம். எனக்கு பின்னாடி எவ்வளோ கூட்டம் பாருங்கள் மக்களே, செம்ம கூட்டம். அதேமாதிரி முன்னாடியும் பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு, எவ்வளோ பேர் பாருங்கள் மக்களே. இது வந்து சிம்ம தீர்த்த குளம். இந்த குளம் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ இவ்வளோ ஃபுல்லாக ரொம்ப இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்களே பாருங்கள் மக்களே, எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு. தண்ணி ரொம்ப வெளியே ரோடு வரைக்கும் வருது. மக்கள் எல்லோரும் போயிட்டு தலையில் தண்ணியை தெளிச்சுட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து ப்ளூ பிரிண்ட்டு. நம்ம இப்போ எங்கே எந்த இடத்துல இருக்குன்றதை அதில் பார்த்துக்கலாம். பாருங்கள் மக்களே, எவ்வளோ பேர்னு, எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்கள் மக்களே. இது வந்து இது வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அமைதி சித்தரோட தியான இடம். எவ்வளோ பேர் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள் அமைதியாக. நம்மளும் போய் உக்காஞ்சி தியானம் பண்ணிட்டு இருந்தோம். அமைதி சித்தர் வந்து திரும்புவார் திரும்புவார்னு பார்த்துட்டு இருந்தோம். அவர் திரும்புகிற மாதிரி தெரியல. நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அப்படியே ஏஞ்சி கிளம்பிட்டோம். இது வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இங்கே அன்னதானம் போடுறாங்க. நம்ம கூட வந்தவங்களாம் வந்து அன்னதானம் சாப்பிட போயிட்டாங்க. அந்த கேப்பில் நம்ம வந்து ஒரு செல்ஃபி எடுத்துருந்தோம். அடுத்து வந்து மூக்குப்பொடி சித்தரை பார்க்க வந்தோம். இதுதான் மூக்குப்பொடி சித்தரோட சமாதி. அப்படியே மூக்குப்பொடி சித்தரை எல்லோரும் சுற்றி வராங்க பாருங்கள், எவ்வளோ பேர் சுற்றி வராங்கன்னு. நம்மளும் அப்படியே சுற்றி வந்துட்டு மூக்குப்பொடி சித்தரை பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த இடத்துல வந்து மூக்கு பொடி இருக்கும், நமக்கு வேணும்னு எடுத்துகிட்டு போகலாம். எவ்வளோ கூட்டம்
பாருங்க மக்களே, இந்த கூட்டத்தில் எவ்வளோ பேர் வந்து காணாமல் போயிட்டாங்க. நம்ம பாண்டிச்சேரி பக்கத்து ஊர் கடலூர்லேருந்து ஒரு ரெண்டு பேர் காணாமல் போயிட்டாங்க. மைக்கில் அலௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க உறவுகளோடு போய் சேர்ந்துட்டிங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். பார்த்துட்டு நம்ம கார் பார்க் பண்ண இடத்துக்கு வந்தாச்சு. தீபம் ஏற்றுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மணி ஆறு ஆயிடுச்சு. ஒரு வழியாக தீபமும் ஏற்றிட்டாங்க. எல்லோரும் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேருந்து பார்த்தா தீபம் ஏற்றுற வெளிச்சம் தெரியல, ஏன்னா மலையை சுற்றி பனிமூட்டம் வந்து சூழ்ந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து தீபத்தோட வெளிச்சம் வந்து தெரியல. ஸோ அதனால் இங்கேயே கற்பூரம் ஏற்றி கையெடுத்து கும்பிட்டு கிளம்பிட்டோம். இந்த விளாக் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் விளாக்ல பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.